மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா, வே வெண்பா, வெண்பா குட் வெண்பா குட்டி, அதாவது ரேணுகா, இவங்க மூணு பேரும் வந்து எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து மல்லி வீட்டுக்கு வந்து நிஷா வரா அப்படின்றது தான் ஒரு பெரிய என்னடா இவ வராளா அப்படின்ற மாதிரி எனக்கு யோசிக்கக்கூடிய வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து இவளை ம இவளுக்கு வந்து மல்லியை சுத்தமாக பிடிக்கவும் பிடிக்காது, மல்லி பண்ணுற எந்த விஷயமும் பிடிக்காது, மல்லியை பார்த்தாவே ஆகாது. அப்படி இருக்கும்போது மல்லிக்கிட்ட போனாவே வந்து அவளுக்கு ரொம்ப திமிராயிரும், நம்ம போய் அவள் மல்லிக்கிட்ட இறங்கி போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாள். அப்படி இருக்கிறப்போ இவ எதுக்கு வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து மல்லி வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அங்கே இருக்கிறார். ஏன்னா வந்து விஜயும் மல்லியும் பிரி பிரிக்கணும் அப்படின்றதுல இதுவும் ஒரு ஆயுதமாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ நே டேரெக்டாக வந்து ரேணுகாவை கூட்டின்னு வந்து இவ ஏதாவது பேச அது வந்து மல்லிக்கு வந்து கஷ்டமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி முதல் மனைவி இருக்கும்போது நீங்கள் வந்து ரெண்டாவது மனைவி வீட்டில் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னால் எப்படியும் வந்து மல்லியை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி அவளை கோபப்படுத்துகிற மாதிரி வந்து ஏற்றி விடுற மாதிரி பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நிஷா வந்து சூப்பராகவே பேசுவாள். அந்த மாதிரி தான் பேசி வந்து மல்லியவே ஏற்றி விடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கா போல். இப்படியும் இருக்கலாம். இல்லை வந்து வெண்பா வந்து கேட்டாளா, வெண்பாக்காகலாம் வந்து நிஷா பாப்பாளா அப்படின்றது தெரியல. இப்போ வந்து நம்ம ஏதாவது பண்ணால் தான் வந்து நம்ம வேலை ஆகும், நம்ம காரியம் ஆகும் அப்படின்றதுனால கூட வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ டெண்டர் பொறுப்பெல்லாம் வந்து அவகிட்ட கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ வந்து கொஞ்ச நாளைக்கு நல்ல பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் வந்து இன்னமும் நம்மளை நம்புவாங்க அப்படின்றதுக்காக நிஷா வந்து கூட்டிகிட்டு இருப்பாள். அப்போ வந்து இன் நிஷா, வெண்பா, ரேணுகா எல்லாம் வந்து காரை விட்டு இறங்குறாங்க. அங்கே வந்து யார் நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகுவோட அந்த டிரைவர் வந்து நின்றுட்டுருக்கான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு வந்து ரொம்ப நாளாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நான் பேசணும், தனியாக ஏதாவது ஒரு இடத்துக்கு வா, அப்படி இல்லைன்னா தனியாக ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக நீ வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்காங்க. இவ தான் வந்து இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவாய்ட் பண்ண பார்த்துட்ருக்கா. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அனுப்பிச்சு இப்போ வந்து யாரையும் முடியாது அப்படின்றதுனால இவனே வந்து வந்திருக்கான். அந்த பையனே வந்து வந்ததும் வந்து ரகுவும் ரேணுகாவும் அந்த பையனும் வந்து ரேணுகாவும் வந்து டைரெக்டாக பார்த்துக்கிறாங்க. ரேணுகா என்ன இப்படி இருக்காங்க அப்படின்ற ஆச்சரியத்தில் இவன் இருக்கான். இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்ற ஆச்சரியத்தில் ரேணுகா இருக்கா. ரேணுகா இதுக்கப்புறம் வந்து சும்மா விட மாட்டான். ஏன்னா வந்து இவனை விட்டால் ஒருத்தர் மாற்றி ஒருத்தனை அனுப்பிச்சி விட்டுனே இருப்பான். ரகுக்கு ரகுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு ஒரு எண்டு கார்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிப்பாங்க. ரகு வந்து எங்கேயாவது மாட்டினா தான், இல்லை அவனுக்கு ஏதாவது ஆனால் மட்டும்தான் நம்மளை வந்து நிம்மதியாக வாழ விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஒரு பக்கம், இவளை விட்டால் நமக்கு எதுவும் பண்ண மாட்டா, இவ நம்மளுக்கே வந்து ஆப்படிக்க பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு ரகு ஒரு பக்கம், இப்படி மாறி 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 வந்து ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எதுக்கு தான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்க இவ ஒருத்தி மல்லியை அனுப்பிச்சிட்டா அந்த மல்லியோ மல்லியோட இடத்த வந்து நம்ம பிடிச்சிக்கணும், மல்லியோட லைஃப்பை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் போராடின்னு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனுக்கு ரேணுகாவும் விஜயும் வந்து ஒன்றா சாப்பிட்டு இருந்த பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாக வந்து பா நம்ம பொண்ணு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா மாப்ப மாப்பிள்ளை கூட இருக்கிற போது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மெய் மறந்து நின்றுட்டு பார்த்துட்ருக்காரு. இவர் ஒரு பக்கம் வந்து மல்லியை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா கூட ரேணுகாவுக்கு விஜய் வந்து சாப்பாடு விட்டுட்டு இருக்கும்போது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இது வந்து கதிரேசனுக்கு எவ்வளோ ஒரு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, தான் பொண்ணு இருக்கிறா, தான் பொண்ணு கூட இருக்கான், அப்போ கூட வந்து மல்லியோட பேர் மனசில் இருக்குது, மல்லின்னு வாயில் வருதே அப்படின்றது கதிரேசனுக்கு வந்து ஒரே கோபமாக இருக்குது. ஏன்னா வந்து மல்லி இருக்கிறதுனால தானே மாப்பிள்ளை இவ்வளோ பண்ணுறாரு, மா இவ்வளோ யோசிச்சுட்ருக்காரு, அவளே இல்லாமல் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து யோசிக்கிறாரு. இது வந்து விஜய் பண்ணுறது வந்து விஜய் வந்து ஒரு அன்பால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு வந்து இன்னும் வெறுப்பை தான் ஏற்றி விட்டுட்ருக்காரு எல்லாருமே. இப்போ நிஷா கொடுத்த ஐடியா வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆயிருமோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஏன்னா வந்து மல்லியை ஓட்டி விட்டுறணும், அப்போ தான் வந்து மாமா இங்கேயே முழுசாக இருப்பார், அக்கா கூட சேர்ந்து வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து சொல்லிட்டு இருந்தா. அது வந்து எங்கே இங்கே உண்மையாக ஆக்கிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்து இருக்குது. ஏன்னா இருக்க இருக்க நாட்கள் போக போக வந்து ரேணுகாவும் வந்து விஜய் கூட தான் இருந்தால் நல்லா இருக்கிற மாதிரி வந்து நடிச்சிட்ருக்கா. அதை பார்த்து இவங்க எல்லாரும் ஏமாந்துட்டு விஜய் கூட இருந்தால் வந்து ரேணுகா சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா, தெளிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறம்போது விஜயும் வந்து மல்லிகை பார்க்குற மல்லிகிட்டுக்கு போகிறாரு, மல்லி பற்றியே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மல்லியை தான் ஏதாவது பண்ணணும், மல்லியை வந்து விஜய் லைஃப்பை விட்டு எப்படியாவது போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த மாதிரியே யோசிச்சா மல்லி இதை என்ன தான் பண்ணுவாள்? ஒரு எதிரியாக இருந்தால் பரல பரவாயில்லை, எல்லாருக்கும் மல்லி எதிராக இருக்காங்க. காரணம் எல்லாம் விஜய் மேலே இருக்கிற அன்பு, எல்லாருக்கும் விஜயை பிடிச்சது. அதனால் வந்து மல்லி எல்லாருக்கும் வந்து எதிரியாக தெரிய ஆரம்பித்தா. என்ன இப்படி ஒரு ஒருத்தரோட லைஃப்பில் இப்படி இருந்தால் எப்படி சொல்லு? ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆயாச்சு, ஆனால் வந்து அதை கூட பிரிச்சுட்டு நம்ம எடுத்துக்கணும், நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருத்தி வந்து சுற்றிட்டுருக்கா. அப்படி இருக்கிறம்போது வந்து மல்லி என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். யார் என்ன செஞ்சாலும் விஜய் மாற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து விஜய்கிட்ட வந்து பா நம்மளோட தந்திரம் வந்து பலிக்கலை அப்படின்ட்டு மனோகர்கிட்ட வந்து பேசினாங்க. மனோகர் மனோகர்கிட்ட வந்து எப்படி பேசலாம் பாருங்கள், விஜயோட சமாதானப்படுத்திடலாம், ஆனால் மனோகரை படுத்த முடியுமா? மனோகர் வந்து சூப்பராக வந்து கலாய்ச்சி விட்டார். எதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது வந்து ஏதாவது லேண்டை வந்து விற்று எவ்வளோ அமுக்க முடியுமோ அம் அவ்வளவும் அமுக்கிட்டு இங்கேருந்து காலி பண்ணுற. ஏன்னா வந்து விஜய் ஒரு முடிவு எடுத்துட்டால் வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து விலக மாட்டான், எப்படி நீ வந்து நடு ரோட்டுக்கு வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் எதுக்குமே வந்து மரியாதை கொடுக்கல, எதுக்குமே வந்து பதில் சொல்லலை, திமிராக தான் எல்லாத்துக்கும் பேசிகிட்டு இருந்தார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு மனோகர் வந்து ராஜேஸ்வரி கிட்ட இப்படி பேசிகிட்டு இருந்தது. ஏன்னா வந்து ரஞ்சிதாவை வச்சு எப்படியாவது வந்து மனோகரை கரெக்ட் பண்ணிடலாம், அதாவது விஜய் வீட்டிலே இரு, நீ மல்லி விஜய் மல்லி கூடயே இரு, ஆனால் வந்து நான் சொல்கிறத செய்யணும் அப்படின்னெல்லாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க ராஜேஸ்வரி. ஆனால் வந்து மனோகர் கொஞ்சம் கூட இதுவே பண்ணல. நான் அங்கே தான் இருப்பேன், நான் அவங்களுக்காக தான் இருப்பேன், நீ வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, நீ பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னெல்லாம் வந்து சொல்லி சூப்பராக சொல்லிட்டு வந்து மனோகர் போயிட்டாங்க. ம ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறமும் அமைதியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.